Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த கல்வித்துறையிலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இது ரொம்பவே வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மள நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்த நோட்டிஃபிகேஷன் தான். மொத்தம் மாவட்ட வாரியாக வந்து நிறைய மாவட்டங்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் பற்றி டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். இப்போ வந்து எங்கேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கி வரும் அரசு ஆதி திராவிடர் நல மேல்நிலைப்பள்ளி, அப்புறம் வந்து உயர்நிலைப்பள்ளி. ஓகேவா? ஆதி திராவிடர் பள்ளிகளில் தான் வந்து இந்த பட்டதாரி ஆசிரியர் மற்றும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் அந்த காலி பணியிடங்கள்லாம் வந்து இப்போ வந்து நிரப்புறாங்க. டெம்பரரியாக தான் வந்து இப்போதைக்கு அப்பாயின்மெண்ட் வந்து பண்ணுறாங்க அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற ஆதி திராவிடர் பள்ளிகள், ஓகேவா, அதில் வந்து இப்போ வந்து இந்த அரியலூர் மாவட்டத்தை வந்து எங்கெங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து இந்த லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதே மாதிரி தான் எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே, சரிங்களா? இது எல்லாமே வந்து அந்த அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற அரசு ஆதி திராவிடர் பள்ளியில் என்னென்ன வேக்கன்சி எல்லாம் அவைலபிளாக இருக்குது, எவ்வளோ போஸ்டிங் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதற்கு வந்து என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னா, நீங்கள் வந்து Tet பேப்பர் 2 வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்லாம் ஆஸ் யூஷுவல் வந்து ஆஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி முதுகலை பட்டதாரிக்கும் பட்டதாரி ஆசிரியருக்கும் என்ன கல்வி தகுதியோ அதை தான் வந்து ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அது கூட வந்து Tet வந்து பேப்பர் 2 பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வந்து முன்னுரிமை ப்ரியாரிட்டி வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டி இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து கொடுக்கப்படும். அதே மாதிரி நீங்கள் வந்து Trb யில் வந்து பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் நீங்கள் கலந்துக்கின்னு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரியாரிட்டி கொடுக்கப்படும். அப்படி இல்லைன்னா இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் ஆல்ரெடி பணி புரிஞ்சுங்கன்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஸ்கூல் இருக்கிற அந்த பக்கத்துலேயே இருந்தீங்க அப்படின்னா முன்னுரிமை வந்து கொடுக்கப்படும். இல்லைன்னா அதையும் தாண்டி அதுக்கு அடுத்து இருக்கிறவங்க அந்த எல்லைக்குள் வசிப்பவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் மாவட்ட எல்லைக்குள்ளே வசிப்பவர்களுக்கு முன்னுரிமை வந்து கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்து மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து முதுகலை பட்டதாரி, ஓகேவா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் 18,000 ரூபாய் சம்பளமும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டதாரி டிகிரி, ஓகேவா, அந்த ஆசிரியருக்கு பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய் சம்பளமும் வந்து கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து டெம்பரரியான ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.
சரி, ஓகே. இதற்கு வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களே வந்து அட்ரஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு நீங்கள் நேர்லேயே கைப்பட வந்து எழுதி கொடுக்கலாம். இல்லை வந்து போஸ்ட்லேயும் வந்து சென்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் அமைந்துள்ள மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகம், ஓகேவா, அதுக்கு தான் வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேர்லேயும் போயிட்டு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாம் செப்பரேட்டாக எதுவும் கொடுக்கல, ஓகேவா. நீங்கள் கைப்பட வந்து எழுதி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதற்கான லாஸ்ட் டேட் அரியலூர் மாவட்டத்தில் 26/6/2025 மாலை 5:45க்குள்ளே வந்து ஒப்படைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஏன்னு தெரில, 3 நாள் தான் வந்து டைம் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே வந்து தெரியப்படுத்துங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி தான் அதே சேலரி, வேக்கன்சி மட்டும் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து வேரி ஆகும், ஓகேவா. மற்றபடி பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு, ஏஜ் லிமிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேல்ரி எல்லாமே வந்து சேமாக தான் வந்து இருக்கும், ஓகேவா. அதே மாதிரி ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் இது என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றதையும் வந்து அவங்களே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து செக் பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கரூர் மாவட்டம், அதுக்கப்புறம் ராணிப்பேட்டை மாவட்டம், இதெல்லாம் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் அதில் எல்லா நோட்டிஃபிகேஷனும் அப்டேட் ஆக ஆக நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன், சரிங்களா. இது தருமபுரி மாவட்டத்துக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, கடலூர் மாவட்டத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து தேனி மாவட்டத்துது. இந்த மாதிரி ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டாக வந்து பண்ணிகிட்டே வந்து வராங்க. வந்தவுடனே நான் சேனலில் வந்து அப்டேட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் குறுகிய காலம் தான் வந்து கொடுத்துருக்காங்க அப்ளை பண்ணுறதுக்கு. 26/6 2 நாள் 2-3 நாள் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து பார்த்துக்கோங்க, நேரில் போயிட்டு விசாரிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும், ஓகேவா. அதனால் சீக்கிரமாக வந்து நான் அப்டேட் பண்ணுறேன் வந்த உடனே. நீங்கள் வந்து நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.